சிம்ம ராசி. சிம்ம ராசி அப்படிங்கிறது ஒரு கோபமான ராசி அப்படின்னு ஒவ்வொரு சொல்லுவாங்க. இந்த சிம்மம் அப்படிங்கிறது ஒரு சிங்கத்தினுடைய ஒரு மறு உருவம் அப்படின்னு சொல்லுவாங்க. அது இன்னொரு நல்ல மீனிங் புரிஞ்சுக்கணும். சிம்ம ராசியில் இருக்கிறவங்க எல்லாருமே கோவப்படுவாங்க, சிங்கம் மாதிரி ராஜாவாக இருப்பாங்க அப்படின்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் சிம்ம ராசிக்கு அப்படின்னு ஒரு தனித்துவமான பண்பு நலன்கள் இருக்குது. இவங்க வந்து சுயம்பு அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த சிம்மராசியில் பிறந்தவங்க சுயம்பு. இவங்க இருந்தாங்க அப்படின்னாவே அந்த இடம் வந்து பிரபலமாகும். இவங்க இருந்தாங்க அப்படின்னாவே அந்த இடத்துல வந்து எல்லா விஷயத்துக்கும் இவர் தான் ஹெட்டாக இருப்பார். இவங்க இருந்தாங்க அப்படின்னாவே இவருடைய கையினால தான் எல்லா விஷயம் நடக்கும். அது குழந்தையாக இருந்தாலும் சரி, பெரியவங்களாக இருந்தாலும் சரி, ஆண்களாக இருந்தாலும் சரி, பெண்களாக இருந்தாலும் சரி. இந்த சிம்மராசி அப்படின்னு ஒரு தனித்துவமான ஒரு கிங் அப்படின்னு சொல்லலாம். கிங், காட்டினுடைய ராஜா யார்? சிங்கம். அந்த மாதிரி எந்த இடத்துல இருந்தாலும் அந்த வீட்டினுடைய ராஜா சிங்கம் தான். அந்த மாதிரி இன்னொன்று என்ன அப்படின்னா, பணபலத்தில் பெரிய ஆளாக இல்லை அப்படின்னாலும் குணத்துலேயும் பண்பு நலங்களையும் இவங்க தான் பெரிய ஆள். ஒரு விஷயத்தை வித்தியாசமான விஷயத்தில் ஹேண்டில் பண்ணுவார், ஒரு வித்தியாசமான நோக்கத்தில் ஹேண்டில் பண்ணுவார். தனித்துவமான ஒரு முக பாவனை இருக்கும், ஒரு கேரக்டரிஸ்டிக்ஸ். இவரை தனியாக இப்படி தான் இருப்பார், இந்த ஆள் இப்படி தான் இருப்பார் அப்படின்னு உங்களை சொல்கிற அளவுக்கு உங்களோட முகமோ உங்களோட பேச்சோ உங்களோட குரலோ ஏதோ ஒரு விஷயம் வந்து தனித்துவமாக தெரியும். பல துயரங்களை தாண்டி சுயம்பாக எழுந்து நின்ற ஒரு மிகப்பெரிய ஒரு ராசிக்காரர் நீங்கள். பல துயரங்களை தாண்டி சுயம்பாக இருந்தீங்கன்னா ராசிக்காரர் நீங்கள். உங்களுக்கு வரக்கூடிய காலகட்டங்கள் எப்படி இருக்க போகுது, 18 ஆடி பெருக்கு பிறகு அதற்கு முன்பும் சரி உங்களுக்கு எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறதான் இந்த வீடியோ. நிறைய பேருக்கு தெரியாது. நிறைய பேருக்கு தனிப்படையாக ஜோதிடம் பார்க்கணும் அப்படிங்கிறதே எதுக்கு சார் அதெல்லாம் பார்த்துட்டு தான் வீடியோலேயே சொல்கிறாங்களே, யூடியூப்பில் சொல்கிறாங்களே சார். நீங்கள் பார்க்குறது வந்து ஜோதிடம் கிடையாது, ராசி பலன். ஜோதிடம் அப்படிங்கிறது உங்களுடைய பிறந்த நேரத்துலேருந்து ஒரு நிமிஷம் நீங்கள் தள்ளி போட்டிங்க அப்படின்னாலும் அந்த தசாபுத்தி மாற்றத்தின் கீழே கிட்டத்தட்ட 3 மாதங்கள் 4 மாதங்கள்லாம் தள்ளி காட்டும், வருட கணக்கெல்லாம் தள்ளி காட்டும். ஸோ அப்போ நீங்கள் கரெக்டாக எதை செக் பண்ணணும், உங்களுடைய பிறந்த தேதியை கொடுத்து, பிறந்த நேரத்தை கொடுத்து, நீங்கள் பிறந்த லொக்கேஷனை கொடுத்து அதற்கு தகுந்தாற் போல தான் கட்டங்கள் அமைத்து அந்த கட்டங்களுக்கு போல் ஆக்சிஸ் எப்படி திரும்பி இருக்குது அப்படின்னு பார்த்தா அந்த தசாபுத்தி கணிக்கணும். அப்படி உங்களுக்கு கிளியராக உங்களுக்கு புரிகிற மாதிரி நீங்கள் வந்து ஜோதிடம் பார்க்கணும் அப்படின்னா அடுத்து என்ன நடக்க போகுது நீங்களே கணிக்க முடிகிற அளவுக்கு உங்களுக்கு வந்து ஈஸியாக தெரியணும் அப்படின்னா கீழே ஒரு ஃபோன் நம்பர் கொடுத்துருக்கேன். ஜஸ்ட் ஃபோன் பண்ணி உங்களுடைய ப்ராப்ளத்தை சொல்லி சால்வ் பண்ணி நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கலாம். நிறைய பேர் கேட்டிருந்த மிகப்பெரிய ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லலாம். சார், இனி வரக்கூடிய காலங்கள் எப்படி இருக்க போகுது, இத்தனை நாட்கள் பட்ட கஷ்டத்திற்கான அவுட்புட் என்ன? இப்போ உங்களோட ரிஷபராசி சிம்மராசிக்காரரோட எல்லாரோட கனவுலையுமே ஒரு விஷயம் ஓடிட்டே இருக்கும். நைட்டு தூங்கினா கூட இது மைண்ட்லேயே ஓடிட்டு இருக்கு சார், எப்போ சார் அது கிளியர் ஆகும் அப்படின்னு. அந்த விஷயத்துக்கான விடை இந்த 18ற்கு பிறகு நடக்க போகுது. அதுக்காக தான் நான் முன்னாடியே சொல்கிறேன், தெளிவாக சொல்கிறேன், ஒரு டைம் ஜோதிடர் பார்த்துக்கோங்க. தடைபடாமல் ஒரு விஷயம் நடக்கணும் அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக ஜோதிடம் பார்த்தே ஆகணும். அதே போல் குலதெய்வ வழிபாடு உங்களுக்கு கண்டிப்பாக தேவை. இந்த ராசிக்காரருக்கு குலதெய்வம் தான் மிகப்பெரிய ஒரு உறுதுணை.
1000 கரங்கள் உங்களை சுற்றி இருந்தாலும் உங்கள் அன்னையின் கரம் தான் உங்களுக்கு வந்து மிகப்பெரிய பாதுகாப்பு. தந்தையின் சொல் தான் உங்களுக்கு மிகப்பெரிய மந்திரம். உங்களுடைய குலதெய்வம் தான் உங்களுக்கு வந்து மிகப்பெரிய ஆசான். ஸோ இந்த மாதிரி பல விஷயங்கள் வந்து இருக்குது. இந்த சிம்மராசிக்காரர்கள் நரசிம்மரை வழிபட்டால் மிகப்பெரிய நன்மை உண்டாகும். நரசிம்மருக்கு நவ நரசிம்மர்னு ஒரு இடத்துல சொல்லுவாங்க. நவ நரசிம்மர், 9 வகையான நரசிம்மர் கும்பிடுவாங்க. லக்ஷ்மி நரசிம்மர் கும்பிட்றீங்க, அதே மாதிரி வியூகத்தின் அடிப்படையில் ஒரு நரசிம்மர் கும்பிடுவாங்க. அதே மாதிரி கலியுக நரசிம்மரில் ஒரு விஷயம், ஒரு வித்தியாசமான விஷயத்தை கும்பிடுவாங்க. இந்த மாதிரி 9 வகையான நரசிம்மர் இருக்கிறார். அகோபில நரசிம்மர், இந்த மாதிரி நிறைய நரசிம்மர் நீங்கள் வந்து பார்த்துருப்பீங்க. உங்களோட ஊர்களில் நீங்கள் வந்து கண்டிப்பாக பார்த்துருப்பீங்க. அகோபிலம் அப்படிங்கிறதெல்லாம் ஒரு மிகப்பெரிய ஒரு பவர் வாய்ந்த தெய்வம் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த மாதிரி 9 வகையான நரசிம்மர் வழிபாடு உங்களுக்கு மிகப்பெரிய நன்மை அளிக்கும். அப்போ நான் சொல்லக்கூடிய விஷயத்தை நீங்கள் கண்டிப்பாக சொல்லுங்கள். ஓம் நவ நரசிம்மரை போற்றி, ஓம் நவ நரசிம்மரை போற்றி, ஓம் நவ நரசிம்மரை போற்றி. 9 வகையான நரசிம்மரை உள்ளடக்கிய பெயர் ஓம் நவ நரசிம்மரே போற்றி. இப்படி சொல்லும்போது 9 வகையான நரசிம்மரை நீங்கள் வந்து வழிபட்டதற்கான அருள் கிடைக்கும். அப்படி அந்த அருள் கிடைத்த உடனே இந்த வார்த்தையை நீங்கள் சொல்லி முடிக்கும் போது உங்களுடைய குலதெய்வத்தையும் வழிபட்டு இந்த வார்த்தையை நீங்கள் சொல்லி முடிச்சிங்க அப்படின்னா எந்த இடத்துல இருந்து நீங்கள் சொல்கிறீங்களோ அந்த இடம் வந்து உங்களுக்கு மிகப்பெரிய செல்வத்தை அள்ளி கொடுக்கும், மிகப்பெரிய நன்மையை அள்ளி கொடுக்கும், இருக்கிற இடத்துல உங்களுக்கு வந்து மிகப்பெரிய தைரியத்தை கொடுக்கும். இது நிறைய பேருக்கு தெரியறதில்ல. நரசிம்மர் வழிபாடு வந்து நார்மலாக போகிறீங்க, பண்ணுறீங்க, வந்துடுறீங்க. முடிஞ்ச அளவுக்கு நரசிம்மர் கோயிலுக்கு போனீங்க அப்படின்னா நெய் விளக்கேற்றி வழிபட்டு அந்த இறைவனை வணங்கிவிட்டு அந்த இடத்துல அப்படியே உட்காரக்கூடாது. பெருமாள் கோயிலில் உட்காந்து வழிபடக்கூடாது. போகிறீங்க, வழிபடுறீங்க, டக்கு டக்குன்னு வீட்டுக்கு வரீங்க. அதுதான் மிகப்பெரிய ஒரு நன்மை. நவநரசிம்மர் அப்படிங்கிறது உங்களுக்கு தைரியத்தை கொடுக்கும், செல்வத்தை கொடுக்கும், பிரச்சனைகளை முடித்து கொடுக்கும், நிறையா விஷயங்களுக்கு வந்து உறுதுணையாக இருக்கும். இதுதான் நவநரசிம்மர். நவநரசிம்மர்னாவே ஒரு ஹைலைட், மிகப்பெரிய ஒரு செல்வந்தர் அப்படின்னு சொல்லலாம். நரசிம்மரை பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய செல்வந்தர். எப்படி சொல்லுவாங்க? நரசிம்மர் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய செல்வந்தர், பெருமாளினுடைய அவதாரம், கோபக்காரர். நீங்கள் எப்படி நடந்துக்கிறீங்களோ அதற்கு போல உங்களுக்கு வந்து வழிகாட்டுதல் நடத்துவார். உங்களுடைய கூட இருக்கிறவங்களும் சரி, நீங்களும் சரி. நீங்கள் நரசிம்மர் வழிபாடு பண்ணீங்கன்னா உங்கள் கூட இருக்கிறவங்களும் பண்ண ஆரம்பிச்சிடுவாங்க. அந்த அளவுக்கு அவர் வந்து ஒரு அட்ராக்டிவ் பர்சன். அந்த நரசிம்மரை வழிபட்டு அடுத்து உங்களுக்கு நடக்கலை அப்படின்லாம் நீங்கள் பாசிட்டிவாக நெகட்டிவாகவே நினைக்கக்கூடாது. பாசிட்டிவாக அது நடக்கும் அப்படின்னு நீங்கள் வந்து போய் வழிபட்டீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக பாசிட்டிவாக நடக்கும். அந்தளவுக்கு வந்து பவர் வாய்ந்தவர் இந்த நரசிம்மர். தொழில் நடத்திட்டு இருக்கீங்களா, நரசிம்மர் வழிபாடு பண்ணுங்கள். கம்பெனி ரன் பண்ணிட்டீங்களா, நரசிம்மர் வழிபாடு பண்ணுங்கள். எல்லா வகையான செல்வங்களுக்கும் அதிபதி அவரே வந்து திருமாலினுடைய பக்தன் அப்படின்னு சொல்லலாம்.
ஸோ அந்த அளவுக்கு வந்து இந்த பெருமாளினுடைய அவதாரமான நரசிம்மர் வீரத்திலையும் சரி, விவேகத்திலையும் சரி, செல்வத்திலையும் சரி, தொழிலுக்கும் சரி, அறிவுக்கும் சரி தலை சிறந்தவர். சனிக்கிழமைகளில் வழிபடுறது ரொம்ப நல்லது. பெருமாளுடைய வழிபாடு அவதாரங்கள் 1008 அவதாரத்தை சனிக்கிழமை வழிபடுறது ரொம்பவே நல்லது. அதில் முக்கியமான அவதாரம் வீரத்திற்கு பெயர் உண்ட அவதாரம் நரசிம்மர் அவதாரம். நவ நரசிம்மர் 9 வகையான விஷயங்களுக்கும் நீங்கள் வந்து வழிபட்டு கும்பிடலாம். ஒவ்வொரு வகையான நரசிம்மரினுடைய பெயரும் ஒவ்வொரு வகையான விஷயங்களுக்கும் உங்களுக்கு வந்து பொருந்தும். லட்சுமி நரசிம்மரை வழிபட்டால் செல்வம் பெருகும். அகோபல் நரசிம்மரை வழிபட்டால் உங்களுடைய பாவங்கள் போக்கி செல்வம் பெருகி வீரம் வந்து விளையும். ஸோ வீரம் உண்டாகும். ஸோ எந்த விஷயமா இருந்தாலும் நீங்கள் வந்து ஈஸியாக ஹேண்டில் பண்ணுற அளவுக்கு உங்களுக்கு வந்து பல நன்மைகளை அள்ளி கொடுக்கும். ஸோ இதுதான் வந்து நரசிம்மர் வழிபாட்டினுடைய மிகப்பெரிய ஒரு விஷயம். சார் ஓகே சார், வழிபட்டுறோம். அடுத்து என்ன? உங்களுடைய பண்பு நலன்படி கோவத்தை கொஞ்சம் குறைச்சிக்கணும். இந்த சமயம் உங்களுக்கு கோபம் நீங்கள் குறைச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு நன்மை இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். கோபத்தை குறைச்சே ஆகணும். தேவையில்லாத வாய்ச்சொற்கள், வாக்குறுதிகள் இந்த காலகட்டத்தில் தேவையில்லை. நிறைய பேர்கிட்ட தேவையில்லாத செக்யூரிட்டி, அதே மாதிரி தேவையில்லாத முன்னெடுப்புன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா? எப்படின்னா ஒரு இடத்துல வந்து நீங்களாக போய் வாலண்டியராக ஒருத்தருக்கு வந்து ஜாமீன் கொடுக்குற மாதிரி, அந்த மாதிரி விஷயத்தெல்லாம் நீங்கள் வந்து பண்ணவே கூடாது. நீங்கள் எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் சரி, இன்னொருத்தர் கூட போகும்போது கண்டிப்பாக நீங்கள் ஓரளவுக்கு அமைதியாகவே இருங்க இந்த டைமில். ஏன்னா நீங்கள் எப்பயுமே நீங்கள் தான் முன்னாடி நின்று பேசக்கூடிய அளவுக்கு ஒரு பெரிய ஆள். ஸோ இந்த டைமில் நீங்கள் வந்து கொஞ்சம் அமைதியாக இருக்கிறது ரொம்ப நல்லது. இந்த சிம்மராசிக்காரர்கள் கல்வி ரீதியான விஷயங்களும் உங்களுக்கு ப்ராப்ளம் இல்லை. உடல் ரீதியான விஷயத்தில் கொஞ்சம் கவனம் தேவை. குடல் சம்மந்தப்பட்டது, வயிறு சம்மந்தப்பட்டது, உணவு சம்மந்தப்பட்ட பொருட்களில் கொஞ்சம் கவனமாக இருங்க. மற்றபடி ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது. சளி, காய்ச்சல் இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் இருந்தாலும் உடனே டாக்டர் பார்த்துடணும். எந்த மாதிரி தோன்றனாலும் உடனே டாக்டர் பார்த்துடணும். ஜோதிடத்தை நம்பிட்டு உட்காந்துடக்கூடாது. இது மாதிரி டிஸ்க்ளைமராகவே சொல்லிடுறோம். வண்டி வாகனங்கள் கவனம் தேவை. தேவையில்லாத இடங்களில் பேச்சுக்களை குறைச்சிக்கணும். ஓரளவுக்கு பேசுகிறீங்களா அதோட இது பண்ணிக்கணும். தேவையில்லாத வாக்குறுதிகளால் மற்றவங்களை ஜாமீனாக நீங்கள் வந்து கொடுக்கக்கூடாது. அதே போல் இந்த ராசிக்காரர்கள் முதன்மையான ராசிக்காரர்கள், மற்ற ராசிகளுக்கு முதன்மையான ராசி அப்படின்னு சொல்லலாம். இந்த முதன்மையான ராசி ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை வந்து செயல்படுத்தும். என்ன அப்படின்னா, நீங்கள் தொட்ட விஷயம் தொடங்கும். அது உங்களுக்கு கொஞ்சம் லேட்டாக தான் இதாகும். நீங்கள் தொட்ட விஷயம், நீங்கள் தொட்டு கொடுக்குற விஷயம் மற்றவங்களுக்கு யூஸ் ஆகும். ஆனால் உங்களுக்கு லேட்டாக தான் யூஸ் ஆகும். நிறைய இடத்துல போய் பாருங்க, தெரிஞ்சிருக்கும். நீங்கள் வந்து தொட்டு கொடுத்த விஷயமோ தொழிலோ எங்களுக்கு வந்து பயங்கரமாக போயிட்டுருக்கும். ஆனால் உங்களுக்கு அது கொஞ்சம் லேட்டாக தான் பயன்படுத்திட்டு இருக்கும். கல்வியோ செல்வமோ வீரமோ எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் நீங்கள் தலைமை தாங்கினால் அந்த விஷயம் மிகப்பெரிய வெற்றி அடையும். ஆனால் இந்த ஆடி 18க்கு பிறகு நீங்கள் கொஞ்சம் சுதாரித்து நடக்க வேண்டிய ஒரு காலகட்டம் அப்படிங்கிறதுனால நீங்கள் எது பண்ணாலும் கொஞ்சம் யோசிச்சே பண்ணுங்கள். யாருக்கும் வாக்குறுதி கொடுக்குறதோ, சொத்துக்களுக்கு பிரச்சனைக்கு போகிறாங்க நீங்களும் முன்னாடி போனால் கிடைக்கும் அப்படின்னு நீங்கள் போகிறதோ, இந்த விஷயத்தெல்லாம் ரொம்ப கவனமாக இருக்கணும். மற்றவங்களுக்காக நீங்கள் எந்த வாக்குறுதியும் கொடுக்கக்கூடாது. மற்றவங்களுக்காக எந்த இடத்துல நீங்கள் போய் நின்று பேசுகிறதெல்லாம் கொஞ்சம் தவிர்த்துக்கணும்.
எந்த ஒரு பெரிய செயல்களாக இருந்தாலும் அந்த இடத்துல நீங்கள் தலைமை தாங்க சொல்லி உங்களை முன்னாடி கூப்பிட்டு போனாங்க அப்படின்னா இந்த ஒரு மாத காலம் நீங்கள் வந்து பின்னோக்கி நடக்கிறது பெட்டர். பின்னோக்கினா நீங்கள் கொஞ்சம் ஸ்லோவாக நடக்கிறது பெட்டர். பின்னோக்கிலாம் போக தேவையில்லை, நீங்கள் முன்னாடியே போகலாம். வேறு எவனா ஒருத்தர் முன்னாடி போய் பேசிட்டோம், அதுக்கப்புறம் நீங்கள் அப்புறமா வாக்குறுதி கொடுத்துக்கலாம். அந்த மாதிரி விஷயத்தில் மட்டும்தான் உங்களுக்கு தேவையில்லாதது. மற்றபடியெல்லாம் உங்களுக்கு நல்லா இருக்குது. தொழிலில் பண்ணலாம், சேர்ந்து கூட்டு தொழில்கள் கொஞ்சம் யோசிச்சு பண்ணணும். மற்றபடி அதிக முதலீடு போட்டு பண்ணக்கூடிய தொழில்கள் கொஞ்சம் யோசிச்சு பண்ணணும். அதே மாதிரி கேஸு கோர்ட்டு வழக்குகள் கொஞ்சம் ஓரளவுக்கு நிலுவையில் தான் இருக்கும். அதை பார்த்து நீங்கள் சரி பண்ணி ஏதாவது பேசி சமாளிச்சிட்டிங்க அப்படின்னா, இல்லை செட்டில்மெண்ட் ஏதாவது பேசிட்டீங்க அப்படின்னா ப்ராப்ளம் சால்வ்டு. ரொம்ப பெரிய அமௌண்ட்டாக கிடைக்குமா அப்படின்னு பார்த்தா ஓரளவுக்கு 90% கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். அதே மாதிரி தேவையில்லாமல் வேறு யாருக்கா வாக்குறுதி கொடுத்து நீங்கள் அமௌண்ட் மாட்டுறீங்க அப்படின்னா அந்த விஷயங்கள் கொஞ்சம் இழுபறியாக இழுப்பதற்கு வாய்ப்பு அதிகம். அதனால் அந்த விஷயத்தில் கவனமாக இருந்துக்கணும். ஒரு 10 பேருக்காக அன்னதானம் பண்ணக்கூடிய ஒரு நேரம், 10 பேருக்காக அன்னதானம் பண்ண ரொம்பவே நல்லது நடக்கும். கல்வி சார்ந்த விஷயங்களுக்கு நீங்கள் வந்து உடனே ஜோதிடத்தை பார்த்து நம்பிட்டு இருக்கக்கூடாது. குழந்தைகளோட கல்விக்கோ மற்ற எந்த விஷயத்துக்குமே நீங்கள் வந்து டேரெக்டாக இது பார்க்க ஆரம்பிச்சிடணும். உடல் ரீதியான விஷயங்களுக்கு உடனே டாக்டர் பார்க்க ஆரம்பிச்சிடணும். இதை வந்து டிஸ்கிரிப்ஷனாக நம்ம சொல்கிறோம். மற்றபடி எந்த ஒரு கருத்துக்களாக இருந்தாலும் மறக்காம நம்மளோட கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. இதுவரை நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் பெல் பட்டன் மறக்காம ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஸ்க்ரீனில் தெரிஞ்சிட்டு இருக்க நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்கள். டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்கள்.